ஆதிசைவ சிவாச்சாரியார்கள் உலகமெங்கும் சிவன் கோவில் பூஜை செய்யும் சிவாச்சாரியார்களுடைய சமூக நலனுக்காக, அந்த சமூகத்திற்காக ஒரு கூட்டமைப்பு, ஆதிசைவ சிவாச்சி கூட்டமைப்பு என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதன் மூலம் ஒரு ஒரு மாவட்டந்தோறும் சிவாச்சாரியர்களை ஒருங்கிணைக்கும் மாநாடானது நடந்து கொண்டுள்ளது. அது இன்று கோவை மாவட்டத்தில் கோவை மாவட்ட மாநாடாக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இதில் பலவித நலத்திட்டங்களையும் சிவாச்சாரியர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம். இலவச கண் மருத்துவ மருத்துவம், டென்டல் டெஸ்ட்டு, எல்லாருக்கும் ஹெல்த் இன்சூரன்ஸ் கார்டு வழங்குவது போன்ற சர்வீஸும் செய்யப்பட்டு வழங்கப்பட்டு கொண்டு வருகிறது. மேலும் கொங்கு மண்டலம் சிவாச்சாரிய ஆதீனங்களுக்கு பெயர் பெற்றது. சுமார் நாற்பதற்கும் மேற்பட்ட ஆதீனங்கள் பல சமூகங்களுக்கு குருவா குருத்துவமாக இருந்து சேவை புரிந்து வருகிறார்கள். அவர்களையும் கூனம்பட்டி ஆதீனம் அண்ணாவிலிருந்து மற்ற ஆதீனங்களும் இன்று இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிறார்கள். இதற்கு பேர் ஆதரவு கொடுத்த கோவை மாவட்ட நிர்வாகிகள் மணிகண்டன் அண்ணா, செல்வமுத்துக்குமார் அண்ணா மற்றும் ஏனைய நிர்வாகிகள் இதற்கு பெரிய அளவில் உழைத்து இந்த மாநாடை சிறப்பாக நடத்தியிருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் இந்த காணொலி மூலம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாவட்ட மகளிர் சிவாச்சாரிய சமூக முன்னேற்றத்திற்கும் மேம்பாட்டத்திற்கும் அவர்களுடைய பணிகளும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அவர்களையும் இந்த சமயத்தில் பாராட்டுகிறேன். எனக்கு உறுதுணையாக இருக்கும் ஐயப்ப சர்மா அட்வொகேட் அவர்கள், உயர்திரு வள்ளியப்பன் ஐயா அவர்கள், அவர்களுக்கும் இதன் மூலமாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன என்றால் சமூகத்திற்கு ஏற்படும் லீகல் விஷயங்கள் எல்லாம் அவர்கள் பார்த்துக் கொள்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த காணொலி மூலம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த ஆதி சைவ சிவாச்சாரியார் சமூகம் மேலும் மேலும் செழித்து ஓங்க வேண்டும். இவர்கள் மூலம் சிவன் கோவிலில் பூஜைகள் பாரம்பரியமாக நடைபெற வேண்டும். அதன் மூலம் சுவாமியின் அருளும் அனுகிரகமும் தமிழ்நாடு என்னும் புனித பூமியில், பாரத பூமியில் வாழும் மனிதர்களுக்கு மட்டுமல்லாமல் உலகில் இருக்கும் அத்தனை பக்தி உள்ளவர்கள் அல்ல அத்தனை பேருக்கும் சுவா பரமேஸ்வரன், பார்வதி பரமேஸ்வரன் அருள் கிடைத்து எல்லோரும் சீரும் சிறப்புமாக வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.